ஆத்தா மரியத்தா சமயவர்த்தா எடப்பாடி ஐயா எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெறணும். சமயவர்த்தா. இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம பழனிசாமி ஐயா ரெட்டலை சின்னம் கிடச்சிருக்கதே பெரிய விஷயம். இது வந்து என்னென்னா எல்லா தொகுதியும் அமோக வெற்றி ஆகணும்னு ஆத்தா சமயவர்த்தாட்ட வந்து நேர்த்திக்கடன் வந்து ஒரு அஞ்சு அக்னி சட்டி, மூணு பால் குடம் எடுத்து, அதே மாதிரி திருச்சி வேட்பாளர் அதிக வாக்கில் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு வந்தேன். டாக்டர் சரவணனுக்கு போனேன், அதே மாதிரி ராம்நாடு தொகுதி போனேன், சேலம், எங்கிட்ட எடப்பாடி, எல்லா மாவட்டமும் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். பதினேழு வரைக்கும் இந்த எலெக்ஷன் துண்டு ஈஸியாக வேகமாக வேலையை முடிக்கணும். நம்ம ஐயா எடப்பாடி ஐயா வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வரணும். வரவும் மக்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணணும்னு ஆத்தா சமயவரத்தாள்கிட்ட சொன்னால் தானே இது நடக்கும்.
சரி, இப்போ edappadi palanisamy ஐயா வந்துட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து பாதந்தாங்கி பழனிசாமின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் காமெடி பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஜெயிக்க பிறந்தவங்க ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
இப்போ இந்த நடக்கிற எலெக்ஷனில் வந்துட்டு அதிமுக வந்துட்டு மத்திய அரசோட கூட்டணி இல்லை அப்படின்றதுனால அதிக விமர்சனம் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்கவுங்க வந்து கள்ள தொடர்பில் தான் இருக்காங்க அப்படின்றதையும் எதிர்கட்சி விமர்சனம் பண்ணுறாங்க.
நாங்கள் என்றைக்குமே ஒத்த பரம்பரை தான். சோலையாத்தையும் எங்களுக்கு நின்று ஜெயிச்சு பழக்கம், கூட்டணி அமைப்பு நின்று பழக்கம் இல்லை. அதனால் வந்து எடப்பாடி எடப்பாடியாதே. அவர் ஒரு விவசாயி, அவருக்கு அந்த விவசாயத்துடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே தெரியும். அதனால் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், தூத்துறவங்க தூத்திக்கொண்டே இருக்க, ஜெயிக்கிறவங்க நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பழனிசாமி ஐயா ஜெயிக்கிற போது நீட்டாக ஜெயிச்சு வந்துக்கிட்டே இருப்பார்.
இப்போ மத்தியில் எந்த ஆட்சி அமையணும்னு உங்களுக்கு எதுவும் விருப்பம் இருக்காண்ணே? உங்களோட கருத்து, மத்தியில் யார் ஆட்சி அமைச்சா உங்களுக்கு இந்த மக்கள் பாதுகாக்கப்படுவாங்க?
நாங்கள் எப்போவுமே ரெட்டலை தான், ரெட்டலை அமைஞ்சாத்தே நல்லதுன்னு நாங்கள் நினப்போம்.
சரி, ஓகே.
போதுமா?
காடு போய் வளர்ந்தா சமயபுரம். அம்மா மேலக்கடை கண்ணனூர், கீழக்கடை சமய பூந்தேரி விளையாட மாரியம்மா விளையாடு வல்லவளே ஆயிரம் கண்ணுடைய சக்தி மாரியம்மா.
அண்டாலே நெருப்பாயார் அங்காத அழிவுங்க பட்ட மேலாடையா மாணி நாடே சில்வர் பட்ட மேலாடையா மாணியாரா வெப்பிலைய உங்கையிலே.
அம்மா வெப்பிலையே.